Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். pm kisan Samman நிதி யோஜனாவில் 17வது தவணை இன்னொரு சற்று நேரத்தில் விவசாயிகளோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2clever சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பிரத்யேகமாக செயல்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் pm kisan Samman நிதி யோஜனா அப்படிங்கிறது. ஸோ இதில் இதுக்கு முன்னாடி 16 தவணைகள் வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வருடத்திற்கு 6000 வீதமாக, ஸோ 4 4 மாதத்திற்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா 2000 2000 கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 16 தவணைகள் வந்து விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வைக்கப்பட்டிருக்கு. 17வது தவணை எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்தவனமாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில் இது குறித்து இன்றைக்கி ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக போகுது. ஸோ அது அறிவிப்பு மட்டும் இல்லை, அனைத்து விவசாயிகளோட வங்கியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 2000 ரூபாய் ஏடாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எப்படி நம்ம செக் பண்ணுறது, ஸோ இது எந்த டைம்லேருந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகும், அது போக உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி நம்ம செக் பண்ணுறது, நம்ம ஒரு பயனாளியாக இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு அதை பார்க்குறது எப்படி, அது போக புதிய பயனாளியாக இருப்பீங்க, ஸோ உங்களுக்கு வந்து இன்றைக்கி அமௌண்ட் வருமா வராதா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க, அதில் pm kisan அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதில் pm kisan Samman நிதி அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பேஜில் பாருங்கள், இதை ஹோம் பேஜ், அதாவது pm kisan Samman நிதிக்குனே தனியாக ஒரு ஹோம் பேஜ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா honourable prime minister will be release in 17th instalment of PM Kisan scheme 18th June. அதாவது இன்னைக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஜூன் 18ஆம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த 17வது இன்ஸ்டால்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க. அது பிரதமர் நரேந்திர மோடி எங்கேருந்து ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி ஜெயிச்ச உத்தரப்பிரதேச வாரணாசி அந்த தொகுதியிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா இதுக்கான அமௌண்ட்டை விடுவிக்கிறாங்க. ஸோ இது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து உங்களோட வங்கி கணக்குக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக கடந்த 2 to 3 மாதமாக வந்து நிறைய பேர்த்த வந்து தகுதி நீக்கம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த pm kisan Samman நிதி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா தகுதி நீக்கம் பண்ணியிருந்தாங்க. அது எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒருவேளை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர்த்த வந்து தகுதி நீக்கம் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்கள் பேர் வந்து தகுதி நீக்கம் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பார்க்குறது அப்படின்னா, இதுலேயே ட்ராப் டவுன் வந்தீங்கன்னா பெனிஃபிஷியரி லிஸ்ட் அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பெனிஃபிஷியரி லிஸ்ட்டில் ஸ்டேட் நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு செலக்ட் பண்ணிங்க, அடுத்து டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் நான் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சப் டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் கொடுத்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் நீங்கள் கொடுத்துங்க. அதுக்கடுத்து வில்லேஜ் உங்களோட வில்லேஜ் எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜ் கொடுத்துருங்க. வில்லேஜ் கொடுத்ததுக்கப்புறம் கெட் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ அந்த லிஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த பேஜ் போயிட்டு இருக்கும். ஸோ இங்கே கீழே 1 2 3 4 அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் லிஸ்ட்டில் இல்லைன்னா செகண்ட் லிஸ்ட்டில் பாருங்கள், தேர்டு ஃபோர்த்து இந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வில்லேஜில் வந்து ஒரே ஒரு பேஜ் தான் இருக்குது. ஸோ அதில் சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஃபார்மர் நேம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபார்மர் நேமும் இதில் வந்து நீங்கள் உங்களோட பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. சப்போஸ் உங்கள் பேர் இல்லைன்னா உங்கள் அப்பா பேரில் வந்து அந்த இடம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் அப்பாவுக்கு தான் அந்த ஃபார்மரை வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா, இந்த pm kisan நிதியில். ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் மனைவி பேரில் அந்த சொத்து இருந்ததுனாலும் நீங்கள் வந்து அவங்களோட பேர் தான் வந்து செக் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதுலேயே பாருங்கள். ஸோ அவங்க பேர் இருக்கும், பக்கத்துலேயே ஃபாதர் நேம் இருக்கும். ஸோ இதில் மேலா ஃபீமேலா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிங்க. இங்கே மேல் அப்படின்னு இருக்கும், ஃபீமேல்னு இருக்கும், நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மூலமாக பார்த்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட வில்லேஜ்லேயே இத்தனை பேர் வந்து இந்த pm kisan சம்மன் நிதியில் வந்து வாங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் உங்கள் பேர் இதில் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிங்க. ஸோ இதில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு இந்த pm kisan சம்மன் நிதியில் கொடுக்கக்கூடிய இந்த 2000 ரூபாய் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏடாகாது. ஓகேங்களா? சப்போஸ் இதில் வந்து நான் என்னோடய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, நான் புதுசாக தான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு இதுலேயே வந்து பேக் பேஜ் வந்துடுறேன். பேக் பேஜ் வந்ததும் பார்த்தீங்கன்னா நோ your status அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததுமே இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது pm kisan திட்டத்தில் நீங்கள் வந்து பயனாளியே இணைஞ்சிருப்பீங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பேமெண்ட்டும் வாங்கியிருக்க மாட்டீங்க. இந்த 17வது தவணை தான் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தவணையாக இருக்கும். அதாவது இப்போ தான் வந்து இணைஞ்சிருப்பாங்க இந்த திட்டத்தில், கிஷான் திட்டத்தில். ஸோ அதனால் அவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அவங்களோட மொபைல் நம்பருக்கு அது வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படிங்கிறது அதை வந்து இங்கே என்டர் பண்ணிங்க. அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா குறியீடு, ஆல்ஃபபெட்டிக் கேப்சா குறியீடு இங்கே என்டர் பண்ணிட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ண மொபைலுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்கே என்டர் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். அதாவது பெண்டிங்கில் இருக்கா அல்லது உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆயிடுச்சா, சக்ஸஸ் அப்படின்னு வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி பேமெண்ட் வந்துடும். பெண்டிங் அப்படின்னா ஸோ அவங்க வந்து இன்னும் நிலுவையில் வச்சுருக்காங்க, இன்னும் பார்க்கல அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? ஸோ இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த pm kisan திட்டத்துக்கான அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து விவசாயிகளுக்குமே இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.